தயவு. உண்மை மனிதன் அருவுருவம் ஆனவன். அருவுருவமான மனிதன் ஒரு விசாரம். அருவம், அருவுருவம், உருவம் என்ற மூன்று உடலை கொண்டு விளங்குகின்றான் ஒரு மனிதன். அதாவது காரண சரீரமாகிய ஆன்மா, சூக்கும சரீரமாகிய உயிர், தூல சரீரமாகிய உடல். இதில் அருவமாகிய ஆன்மாவுக்கும் உருவமாகிய உடலுக்கும் இடையில் இருப்பதுதான் அருவுருவமாகிய சூக்கும உயிருடம்பு. அதாவது இது உணர்வுமயமானது. இதற்கு ஒரு வடிவமும் உண்டு, ஆற்றலும் உண்டு. உலக வாழ்க்கையில் உண்டாகும் இன்ப துன்ப அனுபவத்தை இந்த அருவுருவமான உயிர் உணர்வில்தான் அனுபவிக்கின்றான் மனிதன். இந்த உணர்வுமயமான ஆவி வடிவம், அதாவது உயிர் வடிவம், ஒரு மனிதனுக்கு தனக்கு மட்டுமே அனுபவமாகும். இறந்தவர்களின் ஆவி வடிவங்கள், தேவர் மற்றும் சூக்கும தேகிகளின் வடிவம் ஓரொரு கால் சிலருக்கு கண்ணால் காணக்கூடும். இந்த அருவுருவ உயிர் வடிவத்தின் மேல் ஐம்பூத பௌதிக அணுக்கள் பதிந்து ஒரு உருவம் பெற்று விளங்குகின்றது. புறத்தில் உள்ள மாமிச வடிவம் புலால் உடம்பின் உருவத் தோற்றத்தை நிச்சயிப்பது இந்த உயிர் உணர்விலான அருவுருவ சூக்கும உடம்பே. இந்த சூக்கும உடம்பு என்பது உள்ளிருக்கும் அருவமான காரண ஆன்மாவிலிருந்தே விரிந்து விளங்குகின்றது. நமக்கு ஐம்பொறிபுலன் வழியாக உண்டாகும் அனுபவங்கள் எல்லாம் இந்த அருவுருவமான உயிர் உணர்வில்தான் உண்டாகின்றது. புறத்தில் காணும் உடம்பு என்பது பிரபஞ்சத்தை சார்ந்தது. அதனால்தான் நமது உடல் உருவம் எப்படி இருக்கிறது என்பதை ஒருவன் கண் கொண்டு கண்ணாடியின் துணையால் தான் அறிய முடிகிறது. நாமே அப்படியே அறிய முடியாது. எனது உடல் உருவத்தின் தனித்துவமான பிசிக்கல் அப்பியரன்ஸ் தோற்றத்தை கூட நாம் அந்நியமாகத்தான் உணர்ந்தறிய முடியும். இதிலிருந்து உடல் உருவத் தோற்றம் நம்முடையது அல்ல, அது நாமும் அல்ல என்று விசாரத்தால் உணர வேண்டும். கண் என்ற பொறி அந்நியமாக வேறாக எதிரில் உள்ள ஒன்றை காட்டுவது. எனவே எனது தேக உருவத் தோற்றம் எப்படி இருக்கிறது என்று அவ்வப்போது நாம் கண் கொண்டு கண்ணாடியில் பார்த்து தெரிந்து கொள்கின்றோம். பின்னர் ஏனோ நான் அழகாக இருக்கிறேன் என்று சொல்லுகின்றோம். இந்த அறியாமை எப்போது போய் ஒழியுமே ஒழியுமோ பகவானே? தயவு.